சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. ஒவ்வொரு வருஷத்துலயும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வந்துராதான்னு ஏங்குறவங்க இங்க நிறைய பேர் உண்டு. அப்படி உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பம் வரணும்னா நீங்க போக வேண்டிய கோவில் திருப்பட்டூர் பிரம்மதேவர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படும்ன்றது மட்டும் உறுதி. படைப்பு தொழிலை புறக்கணிச்சுட்டு அகங்காரத்தோட இருந்த பிரம்மாவை அடக்குறதுக்காக சிவபெருமான் அவரோட ஒரு தலையை வெட்டி அவரோட பதவியையும் பறிச்சுட்டாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தன்னோட தவற உணர்ந்த பிரம்மா பூமியில நிறைய தளத்துல லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சிவபெருமான வணங்கி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாரு. அப்படி ஒரே இடத்துல 12 சிவலிங்கங்களை ஸ்தாபிச்சு சிவபெருமான வணங்கி தான் இழந்த படைப்பு தொழில மறுபடி பெற்ற திருத்தலம் தான் திருப்பட்டூர்னு புராண வரலாறு சொல்லுது. இங்க இருக்கிற ஈசன் பிரம்மபுரீஸ்வரர்ன்ற பேர்ல அருள் கொடுக்கிறாரு. அவருக்கு கிட்டக்கவே தனி சன்னதியில பிரம்மதேவர் பிரம்மாண்டமான திருவுருவத்தோட அருள் கொடுக்கிறாரு. சம்பத்துகள்ல ஒன்னான பதவியை பிரம்மாவுக்கு அருளியதுனால இங்க இருக்கிற அம்பிகை பிரம்ம சம்பத் கௌரின்னு அழைக்கப்படுறா. தன்னோட தலையெழுத்தையே சிவன் அருளால இங்க பிரம்மா மாத்திட்டதுனால பிரம்மாவோட மடியில நம்ம ஜாதகத்தை வச்சு நம்பிக்கையோட வேண்டி கேட்டுக்கிட்டா நம்ம தலையெழுத்தையே திருத்தி அமைப்பாருன்றது பக்தர்களோட நம்பிக்கையா இருந்துட்டு வருது. குருவுக்கு அதிபதி பிரம்மான்றதுனால இங்க மஞ்சள் பிரசாதம் தான் கொடுக்குறாங்க. பிரம்மாவுக்கும் மஞ்சள் நிறத்துல தான் வஸ்திரம் சாத்துறாங்க. தேவர்களோட பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ற மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த கோவிலுக்கு வந்து பிரம்மாவை வழிபட்டா இன்னும் சிறப்பு. பிரகாரத்துல யோக கலையை மனுஷங்களுக்கு அறிமுகம் பண்ண பதஞ்சலி முனிவரோட அதிஷ்டானம் இருக்கு. மன அமைதிக்காக தியானம் செய்யறதுக்கு தியான அரங்கமும் இருக்கு. வியாக்கிரபாதர் வழிபட்ட காசி விஸ்வநாதர் ஆலயம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. புலிக்கால்களை கொண்டவர் உருவாக்கிய தீர்த்தத்துக்கு புலிப்பாய்ச்சி தீர்த்தம்னு பெயர். பிரம்மபுரீஸ்வரர் கோவில் கிட்டக்க தமிழகத்துல எங்கேயுமே இல்லாத சிறப்பா சுவடி ஏந்திய அரங்கேற்ற ஐயனார்ன்ற பெரிய கல் கோயில் ஒண்ணு இருக்கு. பிரம்மபுரீஸ்வரர் கோவில் போறவங்க சுத்தி இருக்கிற ஆலயங்களுக்கும் போய் வழிபாட்டு செஞ்சுட்டு வந்தா முழுமையான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆலையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.